ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் பிப்ரவரி நான்கு. மனிதர்கள் தானம் புண்ணியம் செய்தாலும் எப்படி இருக்கவில்லை? தூய்மையான ஆத்மாவாக இருக்கவில்லை. ஐந்து விகாரங்களின் கிரகச்சாரம் விலகி தூய்மையாகி சுகதாமம் செல்ல வழி என்ன? ஞான ரத்தினங்களை தானம் செய்வது. தேவதாவில் இருபது பிறவி, வைசிய சூத்ரனின் அறுபத்தி மூணு பிறவி. இந்த ஒரு பிராமண பிறவியில் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஒரு பிறவியில் தூய்மையானால் இருபத்தி ஓரு பிறவிக்கு தூய்மையாக இருக்க முடியும். கிருஷ்ணர் அழகானவர் என்கிறோம். அதனால் வெளிநாட்டவர்களை தேவதை என்று கூற முடியுமா? கிடையாது. கிருஷ்ணர் இயற்கையான அழகுடையவர், தெய்வீக குணம் நிறைந்தவர். எதனால் நாடகம் நிச்சயிக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது? இந்த பிறவியை போன்று மறுபிறவி இருக்காது. மீண்டும் இதே பிறவி கிடைக்கும் போது இதே தோற்றத்தில் நடிப்பு கிடைக்கும். மனிதர்களுக்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதர்களுக்கு சாக்கார வடிவம் இருக்கிறது. பரமாத்மாவிற்கு சாக்கார வடிவமோ சூட்சும ரூபமோ கிடையாது. ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சத்தியுகத்தில் எந்த சரீரம் கிடைத்ததோ மீண்டும் சத்தியுகம் ஆரம்பமாகும் போதுதான் கிடைக்கும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? இந்த சங்கமயுகத்தின் சமயத்தில் என்ன வேண்டுமோ, எப்படி வேண்டுமோ, எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு பாக்கியத்தை அமைத்துக் கொள்ள முடியும். நன்றி. ஓம் சாந்தி.